தோழர், அப்போல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு மருத்துவர், ஒரு காவல் அதிகாரி, ஒரு வழக்கறிஞர் வேண்டும் என்று பெற்றோர்கள் நினைப்பார்கள். ஆனால் இந்த தலைமுறைக்கு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் உருவாக வேண்டும். ஏனென்றால் ஏறத்தாழ 3000 வழக்கறிஞரை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவர் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஒரே ஒரு ஆம்ஸ்ட்ராங்கால 3000 வழக்கறிஞரை உருவாக்க முடியுது அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் உருவானா இந்த தேசமே பரிசுத்தமாகிவிடும். ஆம்ஸ்ட்ராங் போன்ற தத்துவங்கள் வந்து மண்ணில் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறது. இனி வீட்டிற்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் வேண்டும். என் வீட்டில் நான் ஆம்ஸ்ட்ராங்காக இருக்க விரும்புகிறேன் தோழர்.
என்னோட வீட்டுக்கு நான் ஆம்ஸ்ட்ராங்காக இருக்க விரும்புகிறேன். ஏன்னா இப்போது நான் என்னோடய வீட்டுக்கு நான் ஒரு மருத்துவராரோ இல்லை பொறியாளரோ இல்லை கவர்மெண்ட் ஜாப் ஏன்னா ஒரு வேலையாக இருந்தால் அது என்ன குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் நலமாக இருப்பாங்க. மற்ற யாரையும் என்னால் உதவி பண்ணவோ இல்லை செலவு என் நேரத்தை செலவு பண்ணவோ நேரம் இருக்காது. நான் ஒரு ஆம்ஸ்ட்ராங்காக இருந்தால் என்னை சார்ந்தவங்களும் என் சமூகமும் என் ஊர் மக்களும் என்னை யார் யாருக்கெல்லாம் உதவி கேட்க வரவங்க என்கிட்ட கேட்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்தையும் நான் உதவி செய்வேன். அதெல்லாம் நான் ஆம்ஸ்ட்ராங்காக இருக்க நான் விரும்புகிறேன்.
இப்போது இரு தோழர்கள் பேசியது ரொம்ப அருமையாக இருக்கிறது. இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதே போன்று தமிழ்நாட்டில் இருக்கும் சட்டக்கல்லூரி பயிலும் மாணவர் அனைவரும் ஆம்ஸ்ட்ராங் கொள்கையை போராளியாக பின்பற்ற வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஆம்ஸ்ட்ராங் தலை ஐயா சொன்ன மாதிரி ஆம்ஸ்ட்ராங் வந்து கொல்லப்படவில்லை, மண்ணில் விதைக்கப்பட்டார் என்ற மாதிரி மனசில் ஒவ்வொருத்தங்களுடைய மனசுலையும் அவர் விதைக்கப்பட்டு தான் இருக்கிறார். அவர் சுவாசமும் காற்றையும் இது வரைக்கும் ஒரு சட்டக்கல்லூரி படிக்கின்ற மாணவர் அனைவர் மேலேயும் அது பற்றி கொண்டு தான் இருக்கின்றது. இனியும் வரும் அடுத்த வர ஜென்ரேஷனும் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொள்கையை போராட வேண்டும். அதேமாதிரி அவருடைய எடுத்து வச்ச கருத்தியலை பின்பற்ற வேண்டும். இது போன்ற நிறைய கருத்துக்கள் Everest ஐயா சொல்வார்கள்.
மூன்று தோழர்களும் தெளிவாக சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு மனிதன் இருக்கிறான்னா, தான் காலையிலே வேலைக்கு போறானா, 10 மணிக்கு ஆஃபீஸ் போறானா, திரும்ப ரிட்டன் 5 மணிக்கு வீட்டுக்கு வரானா, சம்பாதிக்கிறானா, குடும்பத்தையும் பொண்டாட்டி புள்ளியும் மட்டும்தான் பார்ப்பான். ஆனால் அப்படி இருக்கப்பட்ட காலகட்டத்தில் ஒரு மாபெரும் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா, அவரோட குடும்பத்தை பற்றி கவலைப்படாம, ஆனால் ஒரு குடும்பத்துக்கு ஒரு மனைவிக்கு கணவனா, ஒரு பிள்ளைக்கு நல்ல தகப்பனாம வாழ்ந்து, யார் எந்த சமூகம் எந்த சாதி எந்த மதம் அப்படின்னு தெரியாம கிட்டத்தட்ட 3000க்கு மேல வழக்கறிஞரை உருவாக்குகிறார். ஏங்க இன்னைக்கு ஒரு காலேஜில் சேரணும் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் பிஏ படிக்கணும்னா கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வருஷத்துக்கு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் படிக்க முடியாது. ஆனால் சட்டக்கல்லூரின்றது படிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட சட்டக்கல்லூரி மாணவர்களை தன்னுடைய சொந்த செலவுல படிக்க வச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட 3000 வழக்கறிஞர் உருவாக்கிறாரு. அந்த 3000 வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா எந்த சாதி எந்த மதம் எந்த குலம் கோத்திரம் கூட தெரியாது. அவரோட ஒரே நோக்கம் இந்த தேச வளர்ச்சி, அப்ப தேச வளர்ச்சி எப்படி அடையும் அப்படின்னா எல்லாமே ஒரு ஒருமித்த கருத்தோட பயணிக்கணும். அப்ப ஆம்ஸ்ட்ராங்ல மட்டும் ஏன் அது பயணிக்க முடிஞ்சுது? அப்ப காரணம் ஆம்ஸ்ட்ராங் மனசுல எதுவுமே கிடையாது. யாரா இருந்தாலும் அரவணைக்கணும், இந்த தேசத்தை நல்வழிப்படுத்தணும், ஒரு உண்மையான தியாகம் நமக்கு வேணும். நம்ம ஏன்னா இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் சரி, எல்லா வகையிலும் எல்லா விதமான சமூகத்தை சார்ந்த மக்களும் இன்னைக்கு ரொம்ப நலிவடைந்தா போயிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில ஒரு நவீன வளர்ச்சி மையமா உருவாகணும். அப்ப அது எந்த மாதிரி படிப்பு அப்படின்னா வழக்கறிஞர் படிப்பால தான் முடியும்னா, ஏன்னா நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க இந்தியாவில், ஏன் தமிழ்நாட்டிலையும். ஆனா ஆம்ஸ்ட்ராங்கை மட்டுமே ஏன் இன்னைக்கு நம்ம குறி வச்சு பேசுறோம்? காரணம் அப்படின்னா அந்த மனிதர் அவர் செஞ்ச உதவியை யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம்னு சொல்லுவார். ஆனா இன்னி இருக்கிற தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உதவியை செஞ்சாலே இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டு, பப்ளிசிட்டி தான், பேப்பர்ல தான். ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்கள் தன்னுடைய அதாவது செஞ்ச உதவியை கூட யார்கிட்டையுமே சொல்ல வேணாம்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட தலைவர்லாம் உண்மையாமே அந்த தலைவர்லாம் இன்னைக்கு அவர் இறந்த பிறகுதான் அவரோட வரலாறுலாம் எங்களுக்கெல்லாம் தெரியும். அண்ணன் பாப்பாரு, பேசுவார், போவோம், பழகும், அரசு தலைவர் மத்தியில் இருப்பார். ஆனா இப்படிப்பட்ட மனிதர்னு எங்களுக்கு இறந்த பிறகுதான் தெரியும். ஆனா ஒரு மனிதர் அவர் கூட நினைச்சிருக்க மாட்டார், நமக்காக இவ்வளோ பேர் அழுவாங்களா, நமக்காக இவ்வளோ பேர் கண்ணீர் வடிப்பாங்களா, நமக்காக திரும்ப நம்ம பேரை சொல்லி ஆம்ஸ்ட்ராங் பல நூறு ஆம்ஸ்ட்ராங் உருவாங்களான்னு தெரியாது. ஆனா ஒரு உலகத்துல இப்படி ஒரு தலைவர்னா அது ஆம்ஸ்ட்ராங் மட்டும்தான். காரணம் என்னன்னா அவர் இருக்கிற தெரியாம வாழ்ந்தாரு. ஆனா இறந்த பிறகுதான் அவரோட வாழ்க்கை அனுபவம் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஸோ இனி வரும் காலகட்டத்தில் எனக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குது. திரும்ப இன்னைக்கு பையனோ பொண்ணோ பிறந்தாலும் கூட அவங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் தான் பேர் வைப்பாங்க. காரணம் என்ன, இப்படிப்பட்ட தலைவர்கள் பேர் வைக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறான். ஏன்னா பெரும்பாலும் சொல்லுவாங்க பல பேர் அவர் தலித்து, அவர் எல்லா சமூகத்துக்கும் தான் உதவி பண்ணுகிறாரு, சாதி கிடையாது, மதம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆக மொத்தம் ஒரே நோக்கம், படிங்க, படிச்சு எல்லாம் மேலே போங்க. அந்த அடிப்படையில் தான் நீங்க 3000 வழக்கு மேலே உருவாக்கிக்கிறத தவிர அந்த 3000 வழக்குகளே சாதி பார்த்தோ மதம் பார்த்தோ அவர் எதுவும் எந்த உதவியும் செய்யல. யார் உதவி கேட்டாலும் சரிதான், அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரிதான், உதவி கேட்டால் உதவி போடுறாரு. அந்த மாதிரி ஒரு மனிதனை வந்து நாங்கெல்லாம் பின்தொடர்றதுல ரொம்ப பெருமையாக இருக்கிறோம். ரொம்ப உன்னதமான தலைவர். இனி வரும் சந்ததியில தொடர்ச்சி ஆம்ஸ்ட்ராங்கோட கொள்கையை நாங்கள் கொண்டு தலைமுறை தலைமுறை எடுத்துட்டு போவோம். இப்போ நான் இருக்கிற வரைக்கும் நான் இன்னும் 40 ஆண்டு காலம் இருப்பேன். அந்த 40 ஆண்டு காலமும் ஆம்ஸ்ட்ராங் பற்றி பேசினே தான் இருப்பேன். என் புள்ள பேசும், என் புள்ளைக்கு புள்ள பேசும். இது தொடர்ச்சியா நீடும். தோழர் சொன்ன மாதிரி ஒரு மாபெரும் தலைவர். இன்னைக்கு தம்பி சந்தோஷ் ஒரு ஆம்ஸ்ட்ராங், தோழர் கவி ஒரு ஆம்ஸ்ட்ராங், தோழர் ஜான் ஒரு ஆம்ஸ்ட்ராங், ஏன் நான் ஆம்ஸ்ட்ராங். இது இந்த ஆம்ஸ்ட்ராங் இது சம்பந்தமா தான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா இளைஞர்கள் ஃபுல்லாவே பேசுறாங்க. நான் ஆம்ஸ்ட்ராங் பேசுறேன், நான் ஆம்ஸ்ட்ராங் பேசுறேன், ஒட்டுமொத்த வழக்கு. அப்ப சாதாரணமா பேச முடியாது. அப்ப உண்மையாலுமே ஆம்ஸ்ட்ராங் மேல எல்லாருமே ஒரு பற்று. அதனால இன்னிலிருந்து நாங்க எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங் தான்.